நம்மளுடைய உடல் எடையை அதிகரிக்க நமக்கு தேவையான எளிமையான நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே நம்மளோட உடல் எடையை வந்து அதிகரிக்க முடியும். அப்படி நம்முடைய உடல் எடையை எளிமையாக அதிகரிக்கக்கூடிய முக்கியமான டிப்ஸ்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உடல் எடையை நாம் உண்மையாகவே இயற்கையான முறையில் அதிகரிக்கக்கூடிய பல அரிய தகவல்களை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், எந்த உணவும் நீங்கள் சாப்பிட்ற சாப்பிடல அதெல்லாம் வேறு விஷயம், அதெல்லாம் அப்புறம் அதெல்லாம் விட்டுருங்க. முக்கியமாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம், சரியான முறையில் ஒவ்வொரு நாளும் உங்கள் உடம்புக்கு தேவையான தூக்கத்தை வந்து நீங்கள் தவிர்க்காமல் தூக்கத்தை கரெக்டாக கொடுக்குறது. அது குறைந்தபட்சம் இரவு நேரத்தில் 8 மணி நேரம், கண்டிப்பாக 8 மணி நேரம், 8 மணி நேரத்துக்கு மேலே இருக்கலாமே தவிர 8 மணி நேரத்துக்கு குறைவாக இருக்கக்கூடாது. இந்த தூக்கம் வந்து உண்மையிலே ஒரு அருமருந்து உடல் எடையை கூட்டுவதற்கு. நீங்கள் எந்த மாதிரி உணவை சாப்பிட்டாலும் சரி, எவ்வளோ வந்து சயின்டிஃபிக்காக இருக்கிற பொருள்லாம் வாங்கி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கூட சாப்பிட்டு தூக்கத்தை மட்டும் நீங்கள் குறைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் சால்வே ஆகாதுங்க. இதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் நீங்கள் தூங்காமல் வேற இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வெயிட்டு நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். வெயிட்டு கூடவே கூடாது. முதலாவது நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது நம்மளுடைய செல்ஃப் அவேர்னஸ். நாம் நம்மளுடைய தூக்கத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நாம் தினமும் சாப்பிடக்கூடிய 3 வேளை உணவு இருக்கும் இல்லைங்களா? நார்மலான உணவு, எல்லாரும் வெவ்வேறு மாதிரியா வெவ்வேறு ஸ்டைலில் உணவு சாப்பிடுவீங்க, அதெல்லாம் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. நார்மலாக உங்கள் உணவு என்னவோ, காலையில் ஒரு உணவு, மதியம் ஒரு உணவு, இரவு ஒரு உணவு வந்து எடுத்துப்பீங்க. அந்த 3 உணவையும் கரெக்டாக சாப்பிடணும். எதையுமே வந்து நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. மெயினாக பார்த்தீங்கன்னா காலை உணவு வந்து தவிர்க்கவே கூடாது. கண்டிப்பாக காலையில் கண்டிப்பாக சாப்பிட்ருணும். வேறு எந்த உணவுலாம் நீங்கள் மிஸ் பண்ணலாம், கொஞ்சம் தள்ளி சாப்பிட்லாம். ஆனால் காலை உணவை சரியான நேரத்தில் சாப்பிட்ணும். அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா காலை உணவு சரியான நேரத்தில் சாப்பிடணும்னு சொன்னேன் இல்லைல்ல, அது சரியான நேரம்னா எது? நான் 5 மணிக்கு எழுந்துப்பேன், நான் 6 மணிக்கு எழுந்துப்பேன், நான் 7 மணிக்கு எழுந்துப்பேன், 8 மணிக்கு மாறி மாறி எழுந்துப்பீங்க. ஆனால் காலை உணவை சரியான நேரத்தில் சாப்பிட சொல்றீங்களா, அந்த நேரம் ஒரு குறிப்பிட்ட நேரமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். குறிப்பிட்ட நேரம் இல்லை. நாம தூக்கத்திலேருந்து எழுந்து 2 மணி நேரத்துக்கு அப்புறமா சாப்பிட்றது தான் சரியான நேரம். 2 மணி நேரம் நீங்கள் தூக்கத்துலேருந்து எழுந்து ரீஃப்ரெஷ் ஆகி ரெடி ஆகி கிளம்பி போகிறதோ இல்லை வீட்டில் இருக்கிறதோ ஏதோ ஒன்று பண்ணுறீங்க. ஆனால் 2 ஹவர்ஸ் 2 மணி நேரம் நம்ம கண் விழிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் 7 மணிக்கு கண் விழிச்சிங்கன்னா 9 மணிக்கு மேலே சாப்பிட்ருந்தோம். நீங்கள் 6 மணிக்கு கண் விழிச்சிங்கன்னா 8 மணிக்கு மேலே சாப்பிடணும். ஸோ 2 ஹவர் தான் டைம். அதுக்கு பிறகு சாப்பிட்றது சரியான நேரம். இந்த சரியான நேரத்தில் சாப்பிட்றது, சரியான நேரத்தில் நீங்கள் தூங்குறது, இந்த 2 விஷயத்த சரியாக பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட நார்மலாகவே அதிகரிக்கும். இது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் நாம் உடல் எடையை கொஞ்சம் அதிகரிச்சுக்கணும், கொஞ்சம் சீக்கிரமாக அதிகரிச்சுக்கணும், எனக்கு திருமண நிகழ்ச்சி வருது, இல்லை என்னை வந்து நான் வந்து காலேஜ் போகிறேன், இந்த மாதிரி விஷயம் நிறைய விஷயம் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் ஸ்போர்ட்ஸில் கொஞ்சம் திடகாத்திரமாக இருக்கணும், வெயிட் போடணும் அப்படின்ற விஷயத்தில் நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அடிஷ்னலாக உணவு சேர்த்துக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்மளுக்கு நார்மலாக கிடைக்கக்கூடிய உணவு தான், வேற எந்த உணவையும் நம்ம சேர்த்துக்க போகிறதில்ல. நல்லா கவனித்து கேளுங்க. நாம் தினமும் நைட்டில் படுக்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய சில முக்கியமான உணவுகள் நம்ம கிச்சன்லேயே இருக்கும். வேற ஒன்றும் இல்லை, கருப்பு மூக்கடலை. இந்த கருப்பு மூக்கடலையை ஒரு கைப்பிடி, ரொம்ப கூட எடுத்துக்கூடாது, நீங்கள் எண்ணி கூட போடலாம். ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்துக்குவாங்க, அதில் ஒரு 20 நம்பர்ஸ் கருப்பு மூக்கடலையை ஊற வச்சிருங்க. மறுநாள் காலையில் நீங்கள் எழுந்துப்பேன்னு சொன்னீங்களா, நீங்கள் எந்த டைம் எழுந்துறீங்களோ அதில் உங்கள் உணவை எடுத்துக்கு முன்னாடி நீங்கள் ப்ரஷ் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு அந்த 20 மூக்கடலையை மென்று அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே நைட்டு ஃபுல்லாக ஊறி இருக்கும், நல்லா பஞ்சாக இருக்கும். நீங்கள் அழகாக மென்று சாப்பிட்டு அந்த தண்ணி குடிச்சிங்கனாலே போதும். இதுதான் காலை உணவில் நீங்கள் அடிஷ்னலாக எடுத்துக்கக்கூடிய உணவு. இது இல்லாமல் நீங்கள் பாசி பயிர் கூட இரவு நேரத்தில் ஊற வச்சுட்டு நீங்கள் காலையில் எடுத்து சாப்பிட்லாம், அதுவும் நல்லதுதான். இல்லை நீங்கள் பகலில் முன்கூட்டியே பகலில் ஊற வச்சுட்டு இரவு எடுத்து அதை ஒரு வெள்ளை துண்டை கட்டி வச்சுட்டீங்கன்னா மறுநாள் காலையில் உங்களுக்கு அது லைட்டாக முளை கட்டிடும். அதையும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்லாம். எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த பாதிப்பும் கிடையாது, எந்த கெமிக்கலும் உங்களை தொல்லை பண்ண போகிறது கிடையாது, எந்த கெமிக்கலும் அதில் கிடையாது. ஓகேங்களா? நார்மலான உணவு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டு படுக்கும்போது ஒரு சின்ன தண்ணியில் ஒரு ரெண்டே ரெண்டு பேரிச்சம்பழங்க, ரெண்டு பேரிச்சம்பழத்தை நீங்கள் தண்ணியில் போட்டிங்கன்னா போதும், அது நைட்டு ஃபுல்லாக ஊறும். காலையில் இருந்து நீங்கள் அந்த மூக்கடலை சாப்பிடுவீங்களா, சாப்பிட்டு முடிச்சதும் இந்த 2 பேரிச்சம்பழத்தையும் அந்த தண்ணியும் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நீங்கள் ஃப்ரெஷ் ஆகிடுவீங்க. உங்கள் உடம்புக்கு தேவையான எல்லா எனர்ஜியும் கொடுத்துரும். உங்கள் உடம்புலேருந்து நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் எப்படி கஷ்டப்பட்டு இருந்தாலும் அது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த ரெண்டு பொருள்லையுமே அபரிமிதமான சத்துக்கள் வந்து நிறைஞ்சு கிடக்கு. உங்கள் உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் இந்த பொருளில், இந்த ரெண்டு பொருள்லேயே இருக்குது. நம்ம மொத்தம் 3 பொருள் சொல்லியிருக்கேன், பாசி பயிரும் சேர்த்து. ஸோ இந்த 3 பொருள் இதில் 2 ஏதாச்சும் சாப்பிட்டாலே போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த பிரச்சனையும் நீங்கள் காலையில் ரீஃப்ரெஷ் ஆகிடுங்க. ஓகே, இதுக்கப்புறம் நீங்கள் மதியம் உங்கள் உணவை உட்கொள்வீங்க. மதியம் நீங்கள் சாப்பிடும்போது கண்டிப்பாக உங்கள் உணவில் நீங்கள் நார்மலாக சாப்பிட்ற உணவு ஓகே, நார்மலாக சாப்பிட்ற உணவு கரெக்டாக சாப்பிட்ணும், குறைச்சி சாப்பிடக்கூடாது. எப்பவுமே உங்களுக்கு பசி இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. உங்கள் பசி எடுக்காத மாதிரி உணவை நீங்கள் சாப்பிட்ருக்கணும். நீங்கள் சாப்பிட்டு முடிச்சது உங்களுக்கு பசி எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கரெக்டாக சாப்பிடலன்னு அர்த்தம். பசி எடுக்காத மாதிரி தான் இருக்கணும். ஸோ நீங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மதிய வேலையில் மட்டும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக மதிய டைமில் இந்த வேலையை நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கனாலே போதுங்க. மதிய வேலை உணவு எடுத்துக்கும் போது ஒரே ஒரு பச்சை வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம் கிடைச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. பச்சை வாழைப்பழம் உடம்பு வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கும். நம்ம உடம்பு குளிர்ச்சியாக இருந்தாலே, நம்ம உடம்பு சூடாக இல்லாமல் குளிர்ச்சியாக இருந்தாலே போதும், நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம உடம்புல எந்த பிரச்சனையும் வராது.
பச்சை வாழைப்பழம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உடல் எடையை வந்து அதிகரிக்க அதிக வந்து சத்துக்கள் வந்து அதில் இருக்குது. அந்த சத்துக்கள் வந்து உடம்புக்கு ரொம்ப போதுமானது. உடல் எடையை அதிகரிக்க இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. பச்சை வாழைப்பழம் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச ஐட்டம் தான். அதுவும் இந்த வெய்ய காலத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பச்சை வாழைப்பழம் சாப்பிடலாம். உடம்பு ஹீட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடலாம். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இரவு நேர உணவுக்கு நீங்கள் போயிடுவீங்க. அப்படி இரவு நேர உணவுக்கு போகும்போது இரவு நேரத்தில் வழக்கமாக நீங்கள் டிஃபன் சாப்பிட்றவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, அரிசி சாதம் சாப்பிட்றவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கவுங்க டைப் ஆஃப் ஒர்க், அவங்கவுங்க டைப் ஆஃப் ஃபுட்டு இருக்கும். ஸோ அந்த டைப் ஆஃப் ஃபுட்டை எடுத்துக்கலாம். எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், உணவு எடுக்க முன்னாடி சொல்கிறேன் நான், உணவு எடுக்கிறதுக்கு முன்னாடி முடிஞ்சால் ஈவினிங் டைமில் அந்த 6 7 6க்கு முன்னாடி கூட சாப்பிட்டீங்கன்னா நல்லது தான். ஓகே. வேர்க்கடலை, நார்மல் வேர்க்கடலை இருக்கும் இல்லைங்களா, அந்த வேர்க்கடலை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு போதுமான அளவுக்கு இவ்வளோ சாப்பிட்டா போதும் அப்படின்னு நினைப்பீங்களா, நார்மலாக ரொம்ப கேஷுவலாக நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இவ்வளோ ஐட்டம்ஸை வந்து வீணான பொருள்லாம் வந்து வாங்கி சாப்பிட்டு உடம்புக்கு வந்து நம்ம கெடுதல் விளைவிச்சுக்கிறோம். இந்த வேர்க்கடலை வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பொருள். நான்லாம் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலையே பச்சை வேர்க்கடலை கட்சியோட போதாலும் நான் பயங்கரமாக சாப்பிடுவேன், விரும்பி சாப்பிடுவேன். அதனால வேர்க்கடலை சாப்பிட்டு ரொம்ப ரொம்ப நல்லது. இது வேர்க்கடலை வந்து முந்திரி பருப்புக்கு நிகரானதுங்க, அதை விட பவர்ஃபுல்லானது. ஸோ வேர்க்கடலை வந்து நீங்கள் சாப்பிடலாம். இதை பர்பியாகவும் சாப்பிடலாம், வெள்ளத்தோட மிக்ஸ் பண்ணியிருக்கோம், அது மாதிரியும் சாப்பிடலாம். அப்படி சாப்பிடும்போது ஒரு பேச்சு மொழி இருந்தால் அதையும் வாயில போட்டுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இல்லை உடச்ச கடலை, இது மாதிரி கடலை ஐட்டம்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் முக்கியமாக பண்ண வேண்டியது ஈவினிங் டைமில் நீங்கள் இல்லைன்னா கொஞ்சம் ஆஃப்டர்நூன் உங்களுக்கு முன்னாடி கூட கிடைக்கும், உங்களுக்கு டைம் இருக்குன்னா ஒரு 3 o'clock கூட இதை சாப்பிட்லாம். என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு 2 உருளைக்கிழங்க நீங்கள் கட் பண்ணி அப்படியே வெறும் தண்ணியில் போட்டு லைட்டாக சால்ட்டு, ரொம்ப சால்ட்டு தேவையில்ல, சால்ட் இல்லாமல் இருந்தால் ரொம்ப சூப்பர். சால்ட் இல்லாமல் நீங்கள் சாப்பிட பழகிக்குவீங்க. ஒரு 2 உருளைக்கிழங்க தண்ணியில் போட்டு, ஆனால் முக்கியமான குறிப்பு நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உருளைக்கிழங்க தோலோடு தான் அவிக்கணும், தோல் இல்லாமல் அவிச்சு சாப்பிடக்கூடாது. அந்த தோலோட தான் நீங்கள் ஸ்லைஸ் பண்ணி தண்ணியில் அவிச்சு போட்டுக்கிட்டிங்கன்னா லைட்டாக சால்ட்டு முதல்ல சேர்த்துக்கோங்க. போக போக நீங்கள் சால்ட் இல்லாமல் ஒரு உருளைக்கிழங்கு கூட முழுசாக கட் பண்ணி போட்டு அந்த தண்ணியில் கொதிக்க வச்சு நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கிட்டு அதை அழகாக சாப்பிட்டீங்கனால போதுங்க. இது ஈவினிங்கில் சாப்பிட்டாலும் ஓகே, இல்லை உங்களுக்கு ஆஃப்டர்நூனுக்கு மேலே உங்களுக்கு டைம் கிடைக்கும்னா ஒரு 3 o'clock அது மாதிரி சாப்பிட்டீங்கனாலும் ஓகே. ஏன்னா நீங்கள் நைட் சாப்பிடணும் இல்லைங்களா, இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நைட் சாப்பாடை குறைச்சிடுவீங்க. இதுதான் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த எக்ஸ்ட்ரா ஃபுட்டை நீங்கள் எடுத்ததால உங்களுடைய நார்மல் ஃபுட்டை நீங்கள் குறைக்கக்கூடாது. நார்மல் ஃபுட்டை நீங்கள் நார்மலாக கண்டிப்பாக சாப்பிட்றணும். நீங்கள் 5 இட்லி சாப்பிடுவீங்கன்னா கண்டிப்பாக 5 இட்லி சாப்பிட்றணும். அதுக்கு முன்னாடி தான் இந்த ஐட்டம்லாம் சாப்பிட்டு நீங்கள் 5 இட்லி கண்டிப்பாக சாப்பிடணும். இதெல்லாம் சாப்பிட்டு ஒரு இட்லி எடுத்து போட்டு நீங்கள் ஓட்டிங்கன்னா சரியாக போச்சு.
அதுக்கு எதுவும் ஈக்குவல் ஆகிடும். மறுபடியும் என்னடா இது சொன்னதெல்லாம் செஞ்சேன் எனக்கு எதுவுமே நடக்கலை, அப்படி கிடையாது. இந்த மாற்றம் உங்களுக்கு ஏற்படணும். நீங்கள் வெயிட்டு கண்டிப்பாக கூட்டணும்னா இதை ஃபாலோ பண்ணாலே போதுங்க. நைட்டு கண்டிப்பாக ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு நீங்கள் கரெக்டாக குறிப்பிட்ட டைமில் நிம்மதியாக படுத்து தூங்கி எந்திரிச்சிங்கனாலே உங்களுக்கு இந்த பிரச்சனை சால்வ். இதில் முக்கியமான ஒரு மேட்டர் என்னென்னு கேட்டிங்கன்னா, இரவு நேரம் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடியோ இல்லை தூங்குறப்போவோ செல்ஃபோனை வச்சுக்கிட்டு அதிக நேரம் செல்ஃபோனை பார்க்கக்கூடாது. செல்லு நீங்கள் அதிகமாக இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட விழித்திரையில் இருக்கிற அந்த தூக்கம் வராமல் இருக்குங்க, அந்த ஸ்கின் வந்து அது ஓப்பன் ஆகி விட்டுரும். ஸோ உங்களுக்கு தூக்கம் வந்து தடைப்பட்டுரும். நீங்கள் தூங்கின மாதிரி கண்ணை மூடிக்கிட்டு இருப்பீங்க, ஆனால் உங்கள் ஆழ் மனசும் வந்து தூக்கத்தில் இருக்காது, அது ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் தவிர்த்தீங்கனாலே போதுங்க. வேற எந்த வந்து அந்த பவுட்ரு இந்த பவுட்ரு அந்த இது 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 அதெல்லாம் நீங்கள் எங்கேயுமே போதாங்க. சாதாரண விஷயங்க. இந்த சாதாரண விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும், உங்கள் எடை வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும். இந்த வெயில் காலத்தில் நாம் நம்ம சேனல்லையும் இப்போ வீடியோ போட்டுக்கிறோம் பழுது கஞ்சிங்க. முடிஞ்சால் காலையில் இந்த பழுது கஞ்சியை சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே உடம்பு ரொம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கும். நீங்கள் ஜிம்முக்கு போகிறவங்களா கூட இருக்கலாம், எக்ஸசைஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம். அது மாதிரி ஆளுங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த பழுது கஞ்சி, இந்த நீச்சு தண்ணின்னு சொல்லுவாங்க, அந்த பழுது கஞ்சிலே வர தண்ணி, அதை கொஞ்சம் மோர் விட்டு கலக்கி குடிச்சிங்கன்னா உடம்பு ரொம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கும். நீங்கள் எவ்வளோ நேரம் ஒர்க் அவுட் பண்ணாலும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பு வந்து ஹீட் ஆக்காமல் குளிர்ச்சியாக வச்சுக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து அதில் இருக்குது. நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருப்பேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் சொன்ன இந்த சின்ன சின்ன பொருட்களை வச்சு நீங்கள் பண்ணாலே ரொட்டீனாக பண்ணணும். 90 டேஸ் கண்டிப்பாக பண்ணணும். இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 3 மந்த் கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வெயிட்டு இப்போ என்ன இருக்குதோ அதில் இருந்து கண்டிப்பாக ஒரு 8 and 10 kg வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். இன்க்ரீஸ் ஆகிற மாற்றத்தை நீங்கள் ஒரு 2-3 வீக்ஸ்லேயே தெரிஞ்சுப்பீங்க. உங்கள் உடம்புல வந்து கண்டிப்பாக கொஞ்சம் மாற்றம் ஏற்படும். அதை 2-3 வீக்ஸ்லேயே தெரிஞ்சுக்க முடியும். ரொம்ப சின்ன சின்ன ஐட்டம் தான், ரொம்ப செலவும் ஆகாது, ரொம்ப குறைஞ்ச விலையில ரொம்ப சாதாரண விஷயம் தான் நான் சொல்லியிருக்கேன். இதை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப காஸ்ட்லியான விஷயத்தையும் நான் சொல்லலை. காஸ்ட்லியான விஷயம் நிறைய இருக்குது, மார்க்கெட்டில் நிறைய விஷயம் இருக்குது. அதை சாப்பிடலாம் இதை சாப்பிடலாம் இருக்குது, அதெல்லாம் வேணாம். இயற்கையான முறையில் ரொம்ப சிம்பிளாக நம்ம சாப்பிடக்கூடிய உணவு கூட கொஞ்சம் உணவு நம்ம சேர்த்து சாப்பிட்டாலே போதும். இது ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால எந்த சைடு எஃபெக்டும் உங்களுக்கு வராது. இது மாதிரியான உடல் ஆரோக்கிய சம்மந்தமான பதிவுகளை வந்து நாங்கள் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருப்போம். அதுக்காக நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இதே மாதிரி இந்த பதிவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. எளிமையான முறையில் எப்படி உடலை எடையை கூட்டுறதுன்ற பதிவை வந்து கண்டிப்பாக அவங்க புரிஞ்சுப்பாங்க. அவங்க ப்ராக்டிக்கலாக தெரிஞ்சுக்கிட்டும் அவங்க பயனடைய முடியும். நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போடுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விடுங்க. நன்றி, வணக்கம்.
நம்மளுடைய உடல் எடையை எளிமையான முறையில் அதிக செலவே இல்லாமல் இயற்கையான முறையில் நம்மளுடைய உடல் எடையை அதிகரிக்க மேலும் பல அரிய தகவல்களோடு PART 2 வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக இந்த தகவல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப செலவு பண்ணுறீங்க, அந்த செலவு இல்லாமல் நம்ம சாப்பிடக்கூடிய சில முக்கியமான உணவுகளில் முக்கியமான உணவுகள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் தான். நீங்கள் அதை சரியாக சாப்பிட்றதில்ல, மிஸ் பண்ணிட்டீங்க, அதை நம்ம பயன்படுத்துறது இல்லை, அதுதான் மேட்ரு. அந்த தகவலோட நான் அடுத்த வீடியோவில் வரேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எத்தனை முறை சொல்கிறேன் பார்த்தீங்களா? முக்கியமான விஷயம். எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்களா? நன்றி, வணக்கம். PART 2வில் சந்திப்போம்.